Praise Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த புதிய காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை ஒவ்வொரு நாளும் சந்திப்பதிலே கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிக்கும்படியாக இந்த கடைசி நாட்களிலே நம்மோடு பேசிக்கொண்டிருக்கிறார். இந்த நாளில் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லி நாங்கள் ஜெபிக்க விரும்புகிறேன். ரோமர் 8ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். ரோமர் 8:32. தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவர் ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும் பொழுது 8ஆம் அதிகாரத்தில் நிறைய வசனங்கள் காணப்படுகிறது, முக்கியமான வசனங்கள். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தேவன் தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் இந்த உலகத்துக்காக ஒப்பு கொடுத்து அனுப்பினபடினாலே மற்ற காரியங்களுக்காக நீ ஜெபிக்கப்படும் போது அதை அவர் கொடுக்காமல் இருப்பது எப்படி? அது அவர் அருளாது இருக்க, அவர் கொடுக்காமல் இருக்கவே மாட்டார். ஏன்னா இந்த உலகத்தை காட்டிலும் பெரிய ஒரு கிஃப்டை நமக்கு கொடுத்தவர் இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறார். இந்த நாளிலே அருமையானவர்களே, நமக்கு அநேக காரியங்கள் இந்த உலகத்தில் இருந்தாலும் அநேக தேவைகளோடும் அநேக குறைகளோடும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு சொல்லும்போது அதை அடித்து சொல்கிறார். எந்த சூழ்நிலையானாலும் எந்த காரியமானாலும் எந்த பிரச்சனையானாலும் கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் அதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம், தம்மை தாமே ஒப்பு கொடுத்திருக்கிறார். நம்மை ரட்சிக்கும்படி தம்முடைய உயிரையே தியாகமாய் கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்ம கேட்கிற எந்த காரியத்தையும் கொடுக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கார். மரணத்தை ஜெயிக்கும்படி தான் அவர் மரணத்துக்குள்ளாக சென்றார். பாருங்க, தம்முடைய பிள்ளைகள் மரணத்தை ஜெயிக்க வேண்டும். இன்னைக்கு பாருங்க, மரணத்தை ஜெயிப்பதென்றால் மரிக்காமல் இருப்பதல்ல. மரணத்தை ஜெயமாக விழுங்கிறது என்றால் இந்த உலகத்தில் மரணம் வரும், ஆனால் ஆஃப்டர் டெத், மரணத்துக்கு பின்பு ஒரு லைஃப், அதான் மரணம். ரெண்டாம் மரணமாகி அக்கினியும் கந்தகமும் இருக்கிற கடல், அதில் ஜெயத்தை பெற வேண்டும். அதுக்காக தான் மரணத்தை ஜெயிப்பதுன்னு அர்த்தம். சகோதரர், இந்த நாட்களிலே அருமையானவர்களே, உங்களோடு ஒரு காரியத்தை நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், அவர் தாமே தம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறார். பாருங்க, நாம கேட்டு அவர் வரல, அவரே நம்மை தேடி வந்தார். சகோதரன், உலகத்தின் மனுஷர்கள் பாவத்தில் இருக்கும்போது நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்ததினாலே அவர் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். எப்படி அன்பை செலுத்துறார் பாருங்க. எப்படி அன்பை விளங்க பண்ணார்? நம்ம ஒன்றுக்கில்லாதவர்களாக இருக்கும் பொழுது, வேஸ்டாக இருக்கும்போது, பாவிகளாக இருக்கும்போது, அக்கிரமக்காரராக இருக்கும்போது அவர் தன்னைத்தானே ஒப்பு கொடுத்து இந்த அக்கிரமத்திலிருந்து நீக்கும்படி அவர் ஒப்பு கொடுத்ததுனால அவர் நம்மேல் வைத்த அன்பு ரொம்ப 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 பெரிதாக இருப்பதனால தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவ்வளோ பெரிய தேவன் தம்மை தாமே ஒப்பு கொடுத்து நமக்காக இந்த உலகத்திலேயே வந்தபடினாலே, அவர் அனுப்பப்பட்டபடினாலே நாம் ஜெபிக்கும் போது மற்ற காரியங்களை கொடுக்காம இருக்கவே மாட்டார். எல்லாவற்றையும் கொடுப்பார். சோதனை கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு சந்தோஷம் நிறைவாய் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்றார். சோத்திரத்தோடு ஜெபத்தில் எனக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்றார். எல்லாவற்றுக்காக சோத்திரம் பண்ணுங்கள் என்று சொல்றார். தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொல்றார். கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள் என்று சொல்கிறார். அப்படின்னா அருமையானவர்களே, இந்த கால வேளையில உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனை இருக்கலாம், எவ்வளோ காரியங்கள் இருந்திருக்கலாம். நீங்கள் ஜெபித்து கொண்டே இருக்கிறீர்கள் பல வருஷமாய். ஆபிரகாம் 25 வருஷமாக ஜெபித்து கொண்டிருந்தான் ஒரே ஒரு மகனுக்காக. கர்த்தர் அவனுக்கு 25 வருஷம் கழிஞ்சாலும் அவர் சொன்னதை செய்கிற கர்த்தர். இன்றைக்கும் பல வருஷங்கள் ஆகலாம், பல நாட்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலையே என்று சொல்லி வருத்தங்கள் பயங்கரமாக இருக்கலாம், சோர்வுகள் வந்திருக்கலாம். என்னத்தை ஜபிக்கிறது, இனிமேல் ஜெபமே பண்ண வேண்டாம், ஜெபம் பண்ணி என்னத்தை நாம் கண்டோம்னு நினைத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு சொல்லுகிற காரியம், தம்மை தாமே ஒப்பு கொடுத்த ஆண்டவர், தம்முடைய ஜீவனையை கொடுத்தவர், நீங்க கேட்கிற காரியத்தை கொடுக்காமல் இருப்பது எப்படி? கண்டிப்பாக கொடுப்பார் என்று அவர் சொல்லுகிறார். அப்படினாலே நாட்கள் அருமையானவர்களே, உங்கள் சோர்வுகளை எல்லாம் எடுத்து ஒதுக்கி வைங்க. கேளுங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு உள்ளத்தில் பாருங்க, உள்ளத்தில் ஆழ்ந்து நீ கேட்டு பார்த்தா கிடைக்கும். அநேக சமயங்களில் பாருங்க, ஆபத்து காலத்தை என்னை நோக்கி கூப்பிடு, நான் உங்களை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரச்சனைன்னு வரும்போது எங்கேயும் ஓடாதீங்க. நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்க்குவதற்கு இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்திருக்கிறபடினாலே, மரித்து உயிரோடு வந்தபடினாலே இன்னைக்கு நம்முடைய ஜெபங்களை கேட்க அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். நீங்கள் விசுவாசித்தால் அது நடக்கும். இந்த நாட்களில் அருமையானவர்களே, இந்த புதிய நாள் காலை வேளையிலே கர்த்தர் உங்களையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க அவர் நினைக்கிறபடினாலே நீங்கள் சோர்ந்து போகாமல் ஜெபித்து பாருங்கள். பாருங்க, அவர் எல்லாவற்றையும் கண்டிப்பாக கொடுப்பார். நீ கேட்கிற காரியத்திலே அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் கொடுக்கும்படியாகத்தான் தன்னை தானே ஒப்பு கொடுத்தார். சிலுவையில் தன்னை தானே ஒப்பு கொடுத்து மனுஷ சாயலானார். ஏனென்றால் பாருங்க, வசனம் சொல்லுகிறது, நம்முடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய காயங்களை பாருங்க, அவர் நம்முடைய நோய்களை குணமாக்கும்படி அவர் காயப்பட்டார். அவருடைய தழும்புகளால் நம்ம குணமாகிறோம் என்று சொல்லப்பட்டது. அப்போ நமக்காக ஒரு ப்ராசஸ் முடிஞ்சிருக்கு, ரட்சிப்பின் ப்ராசஸ் முடிஞ்சிருக்குது. அது நமக்காக அவர் இலவசமாய் செய்தபடினாலே இன்றைக்கு நீங்க கேட்கிற காரியங்களிலே அவர் கொடுக்க அவருக்கு வல்லமை இருக்கிறது, அவருக்கு கொடுக்க அவருக்கு அவ்வளோ அன்பாக இருக்கிறார். அதான் சொல்லப்படுறது, ஜீவனை கொடுத்தவர். சில சமயத்தில் நம்ம எல்லாம் கேட்போம், நம்ம சொல்லுவோம், எனக்கு என்ன வேணாலும் கேளுங்கப்பா, உயிரை கூட கொடுத்துட்றேன், ஆனால் காசு மட்டும் கேட்டுறாங்கன்னு சொல்கிற ஆட்கள்லாம் நான் கேட்டிருக்கேன். என்ன வேணாலும் கேளு, பாருங்க, நீங்கள் என்ன கேளுங்க நான் கொடுத்துட்றேன், என் உயிரை கேளுங்க, நான் கொடுத்துருவேன், ஆனால் பணம் காசு மட்டும் கேட்டுறாது அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. அப்போ உயிரை காட்டிலும் பணத்தை நேசிக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, உயிரே காட்டிலும் உலகத்தில் ஒன்றும் இல்லை. ஒரு மனுஷன் ஒரு நண்பன் ஒரு நண்பனுக்காக உயிரை கொடுக்கிறதை காட்டிலும் வேற அன்பு ஒன்றுமே இல்லை. அதற்கு மேலாக எதையும் கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லையா. ஆனால் அதுக்கு அந்த அந்த உயிரை தான் கர்த்தர் நமக்காக கொடுத்தார். அதனால் நீங்கள் கேட்குற காரியங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்ற அவர் நிறைவேற்ற முடியும். நிறைவேற்ற வல்லமுள்ள தேவனாய் இந்த காலவெளியில் உங்கள் மத்தியில் பேசி கொண்டிருக்கிறார். கேட்டு பாருங்க. ஆண்டவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்தீரே, இதை கொடுக்க உமக்கு அற்ப காரியம் அல்லவா, உமக்கு லேசான காரியம் அல்லவா என்று சொல்லி கேளுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் இந்த நாட்களை ஆசீர்வதித்து ஒரு பெரிய ஒரு நிலைமைக்கு கொண்டு வருவார். ஒரு உன்னதமான ஆசீர்வாதத்தை கொடுக்க அவர் நேற்று இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? இன்றைக்கு நான் உங்களுக்காக ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான ஆண்டவரே, பகல் வேளையில் உம்முடைய பிள்ளைகளை எல்லாரையும் தொட்டு ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறேன். நீர் சொன்னால் ஆகும் ஆண்டவரே. அப்பா, ஜீவனையே கொடுத்த ஆண்டவருக்கு மற்ற ஈவுகளை அருளாதிருப்பது எப்படி? அந்த ஜனங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் கொடுக்காமல் இருக்க மாட்டீர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு ஜெபிக்கிற எல்லாருக்கும் இந்த ஆசீர்வாதத்தை நிரப்புங்க, ஆசீர்வதிங்க, தடைகளை மாற்றுங்க. இந்த உலகத்தில் மாத்திரமல்ல, பரலோகத்தில் ஆண்டவரே மரணத்தை ஜெயிக்கிற ஒரு காரியத்தை கொடுக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதி தாழ்த்துகிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த நாளிலே உங்களை, புதிய நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? அவர்கள் பாருங்க, உங்களுக்கு ஜீவனை கொடுத்தவர் எல்லாவற்றையும் கொடுப்பாருங்கிற நம்பிக்கையும் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. காலையில் உங்களை அற்புதங்களை செய்வார். ஜீவனை கொடுத்தவர் மற்ற கொடுக்காமல் இருக்க மாட்டார். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.